ஆண்டுகளாக எல்லா தமிழ்நாடு முழுவதுமே இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வருடம் மறுகட்டமைப்பு, போன வருஷம் இருந்தவங்களே இல்லாம எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். எல்லா பெற்றோர்களும் நம் நம் குழந்தைங்க படிக்கிற பள்ளியோட வளர்ச்சியில பங்கேற்கணும் அப்படின்றக்காக இந்த மறுகட்டமைப்பு நிகழ்கிறது. இதுக்கு வந்து நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க, நன்றி. இதுக்கு எல்லாத்துக்கும் நோட்டீஸ் கொடுத்துருந்தோம். ஆயத்த கூட்டத்துக்கு கூட நிறைய பேர் வந்திருந்தீங்க. இப்ப வந்திருக்க பெற்றோர்களின் எண்ணிக்கை குறைவாக தான் இருக்கு. இதுல வந்து நாம இருபத்தி நாலு பேர் தேர்ந்தெடுக்க போறோம். தேர்ந்தெடுக்கிறது வந்து இருபத்தி நாலு பேர். முதல்ல வந்து தலைவர், உபத்தலைவர் தேர்ந்தெடுக்க போறோம். அதுக்கப்புறமா உறுப்பினர்கள். உறுப்பினர்கள்ல வந்து ஆறு டு ஐந்து, முதல்ல நான் எப்படி தேர்ந்தெடுக்கிறேன்னு மட்டும் சொல்லிடுறேன். ஆறு டு எட்டு வகுப்பு படிக்கும் மாணவிகளோட பெற்றோர்கள்ல ஐந்து பேர். அதுல வந்து சுய உதவிக்குழு உறுப்பினர் ஒருத்தர் இருக்காரு. அதே மாதிரி ஒன்பது பத்துல ஒரு ஐந்து உறுப்பினர்கள். ஆஹ் அதுலயும் வந்து ஐடிகே உறுப்பினர். இந்த மூணுல அவங்க வந்து எதுல இருந்து வேணாலும் வரலாம். அதே மாதிரி பதினொன்னு பன்னெண்டுல நாலு உறுப்பினர். அதுக்கப்புறமா முன்னாள் உறுப்பினர், மாணவிகளின் பெற்றோர், முன்னாள் மாணவிகள் இங்க படித்தவர்களோட பெற்றோர் மூணு பேர் எடுக்கிறோம். அப்புறம் ஒரு மாணவர் வந்து அந்த மாணவியாவே இருக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் தலைமை ஆசிரியர், தலைமை ஆசிரியரோட ஆசிரியரோட பிரதிநிதி ஒருவர். அதுக்கப்புறமா பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர்கள் இரண்டு பேர். ஆக மொத்தம் இருபத்தி நான்கு பேர் நாம வந்து இன்னைக்கு தேர்ந்தெடுக்க போறோம். தலைமை ஆசிரியரை விட்டுருங்க, அவர் அப்படி இருக்கிறவர் தான். ஸோ மற்ற எல்லாரையும் நம்ம இன்னைக்கு தேர்ந்தெடுக்க போறோம். இதுக்கு வந்து அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் வந்து போட்டியிடும் பொழுது அவங்கள வந்து நாங்கள் முன்னாடி நிற்க வச்சிருவோம். அவங்களுக்கு எத்தனை ஓட்டு கைதூக்க சொல்லுவோம், இவங்களுக்கு எத்தனை பேர் ஓட்டு போடுறீங்கன்னு. அவங்க ஓட்டின்படி யார் அதிகமான ஓட்டு பெறுறாங்களோ அவங்க வந்து தலைவராகவும் உபத்தலைவராகவும் உறுப்பினர்களாகவும் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். அவங்கள வந்து நிக்கிறதுக்கு ஒருத்தர் முன்மொழியணும், இன்னொருத்தர் வழிமொழியணும். சரிங்களா? இத்தனை வேலைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. யார் வேணாலும் நிக்கலாம், எத்தனை பேர் வேணாலும் நிக்கலாம். உங்களுக்கு எத்தனை ஓட்டுகள் விழுகுதோ அதன்படி தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். சார் எதுவும் சொல்றீங்க?
Confirm பண்ணி sixth seventh parents
Sixth seventh parents
ma'am மேம் ஒரு ஒரு சின்ன கோரிக்கை மேம்.
அது வந்து ஒரே பக்கமா உட்காந்துட்டா தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
மேம் ஒரு சின்ன கோரிக்கை. இந்த சிக்ஸ்த்துல இருந்து டென்த்து வரையும் தான் வந்து தேர்வுன்னு சொல்கிறீங்க.
தேர்வுன்னு சொல்லலையே,
இல்லை, அந்த உறுப்பினர்கள் தேர்வு ஆ எப்
இல்லையே,
சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும்
டுவெல்த் வரையும் தானே?
டுவெல்த் வரைக்கும் சொல்லுங்க.
ஓகே.
டுவெல்த் வரைக்கும் தான். ஆனா அதாவது சிக்ஸ்த் செவன்த்துக்கு எயித்து வரைக்கும் இத்தனை பேரண்ட்ஸ், நைன்த் டென்த்துக்கு இத்தனை பேரண்ட்ஸ்னு இருக்கு கணக்கு. அதனாலதான் சிக்ஸ்த் செவன்த் பேரண்ட்ஸ் வந்து ஒரே பக்கமா உட்காந்தீங்கன்னா அவங்கள வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ம் அவங்கள மட்டும்தான் தேர்ந்தெடுக்கணுமா?
அவங்கள்ல இருந்து இந்த side ninth tenth parents, eleventh twelfth parents, இவங்கல இருந்து எத்தனை உறுப்பினர்களோ அவதான் இவங்கல இருந்து தேர்ந்தெடுப்போம்.
ம்
நைன்த் டென்த் பேரண்ட்ஸ் வந்து எத்தனை பேரும் இருக்கா அதை
கலந்துக்க முடியும்.
இல்லை, அப்படி கிடை அப்படி எதுவும்
வந்து நைன்த் டென்த்.
இதுல பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவிகளோட பெற்றோரும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவிகளின் பெற்றோரும் கலந்துக்க முடியாது.
இல்லையுமே இதில்.